ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்திற்கு உண்டானது. இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்தில் 11ஆம் தேதியிலேருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பயிற்சி இது. தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எதுக்காக அப்படின்னா, இந்த எபிசோட் எதுக்காக அப்படின்னா, பல பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்கறதுக்கு பலன் சொல்கிறது எதுக்காக சொல்கிறீங்க சார் அப்படின்னா, இந்த சுக்கிரனை வச்சு தான் உங்களுடைய நட்பு உறவுகளை நீங்கள் எப்படி பேண போகிறீங்க, பேணி காக்க போகிறீங்கிறத சொல்ல முடியும். இந்த சுக்கிரன் நல்ல விதத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் களத்திர காரகன்னு பேர் இவர் சுக்கிரனுக்கு. இந்த சுக்கிரன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயே மெயின்டைன் பண்ண தெரியாது. ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு நண்பனையோ நண்பியையோ உங்களால் நண்பனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சிகள் எடுக்க முடியாது. அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். இது உங்கள் ஜனனகால ஜாதகத்திலையும் சரி, இப்போ கோச்சார ரீதியாகவும் சரி. சுக்கிரன் இருக்க வேண்டிய இடங்கள் எது, எது சூப்பரான இடம், எது சுமாரான இடம், எது சொல்லக்கூடாத இடம், இருக்கக்கூடாத இடம் அப்படின்னு பார்த்தா, சூப்பரான இடம் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு தன லாபம், தொழில் லாபம், திரவிய லாபம் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசி 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சுமாராக இருக்கக்கூடிய இடங்கள் சில இடத்துல இருந்தால் ஏதோ பேருக்கு ஒரு நல்லதும் கொடுப்பாரு கெட்டதும் கொடுப்பாருன்னா, 4ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருந்தால் சுமாரான பலன்களை கொடுப்பாரு. இருக்கக்கூடாத இடங்கள் ஆனால் இருந்து தான் ஆகும், ஆனால் அந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டால் 6, 7, 10 ஆகிய 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தார்னா உங்களுக்கு வில்லங்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வில்லங்க எதனால் ஏற்படும்னா அபவாத பெயர் ஏற்படும், நட்பு உறவில் உங்களுக்கு பகைமை ஏற்படும், உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தினால் உங்களுடைய தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, தொழிலில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலேருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் மகர ராசியில் உச்ச செவ்வாயோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சுக்கிரனால உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் என்பதை இப்பொழுது அறிந்து கொள்வோம், வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் அறிய விரும்பும் டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவரும் உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். நான் சென்னையில் இருக்க, அதற்கு சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் டைமுக்கு அங்கே நேரில் வந்து பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப்பில் கன்சல்டேஷன் கேட்டாலும் சரி, இதற்கு கன்சல்டிங் சார்ஜ் உண்டு, ஃபீஸ் உண்டு. Kanni rasi. Kanni rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், உங்களை அவமானப்படுத்தின உங்கள் எதிரிகள் அடங்கி போகுதல், எதிரிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துதல், அந்த எதிரிகள் காணாமல் போகிறதுக்கு உண்டான நேரம். அதாவது உங்கள் வாழ்க்கையை விட்டு ஓடி போயிடுவாங்க, அந்த அவங்க சொந்த ஊருக்கு போய் செட்டில் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கமே வரமாட்டாங்க. நீங்கள் டெல்லியில் இருக்கீங்க, இல்லை பூனேயில் இருக்கேன் அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டு பக்கம் ஓடி வந்துடுவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கேன், மெட்ராஸில் இருக்கேன் சார், கோயம்புத்தூரில் இருக்கேன், இல்லை வந்து திருச்சியில் இருக்கேன் சார் அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டை விட்டு ஓடி போயிட்டு எங்கேயாவது பீகார் பக்கமோ இல்லை உத்தரப்பிரதேஷ் பக்கமோ போய் அம்மா ஒளிஞ்சுப்பாங்க. அப்பேற்பட்ட ஆற்றல் மிகுந்த மாதமாக உங்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகளால் வளர்ச்சி, வியாபாரத்தில் வளர்ச்சி, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுதல், பங்காளி சண்டைகள் விலகுதல், குடும்ப ஒற்றுமை ஏற்படுதல், எல்லா நல்ல விஷயமும் நடக்கக்கூடிய மாதம். தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகளையும் செல்வாக்கையும் உயர்த்துகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த kanni rasiயில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்ச செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்கள் குழந்தைகளால் பெருமைகள் ஏற்படும். சகோதர சகோதரிகளால் மரியாதைகள் கிடைக்கும். உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடா இந்த மாதம் பேசி தீர்த்துக்கலாம். அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, மருத்துவ உதவியை உங்கள் மூலமாக கொடுக்க செய்து உங்களுக்குள்ள இருந்து வந்த அந்த பேச்சற்ற திறமை தன்மையை மாற்றி பேச்சுவார்த்தையை துவக்குவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகள் kanni rasiயில பிறந்து இந்த 10th exam, 12th exam இல்லை நீட் எக்ஸாம் எழுதுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற குழந்தைங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் படிக்கிறதுக்காக முயற்சித்து கொண்டிருக்கும் ஆண் பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் நீங்கள் எந்த எக்ஸாம் ஒரு பேனாவை எடுத்து எக்ஸாம்னு உக்காந்துட்டேன்னா அந்த எக்ஸாமில் நீங்கள் தான் கிளியர் பண்ணுவீங்க. அந்த எக்ஸாமில் நீங்கள் தான் டாப்பராக இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு யோகம் இருக்குது. இது ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா, வீக்காக இருந்ததுன்னா ஜஸ்ட் பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் தொழில் விருத்தி ஏற்படும். பூமி தொடர்பான ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் புதிய வாய்ப்புகள் தேடி வந்து அனுகூல பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் தொழில் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழி உறவினர்கள் அல்லது தந்தை வழி சொத்து போன்ற விஷயங்கள் இருந்த வில்லங்கமான பேச்சுக்கள் குறைந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. சப்தமஸ்தானத்தில் ராகு இருக்கார். அதனால் கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்கள் கணவன் அல்லது மனைவியால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களை ரொம்ப உதாசீனப்படுத்தியோ மட்டம் தட்டியோ பேசிடாதீங்க. ஏன்னா வாழ்க்கை துணை தான் என்றைக்குமே கூடவே இருப்பாங்க. நிறைய பேர் என்ன, நிறைய இந்த காலத்து குழந்தைகள்லாம் பெண் குழந்தைகள் என்ன நினச்சிக்கிறதுனா, கணவனை முட்டாள்தனமாக பேசணும், கணவனை வந்து அவமரியாதை பண்ணி பேசிட்டு அப்பா அம்மா உயர்த்தி பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த உறவு தான் சாஸ்வதம். அப்பா அம்மா உறவுங்கிறது வந்து என்றைக்காவது வந்து அவங்களுக்கு வயசாகிடுத்துன்னா அவங்க இறங்க வேண்டிய நேரம் வந்துடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த உறவு தான் லைஃப் லாங் உங்களுக்கு துணையாக இருக்கும். எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையை இழந்தால் உங்களுக்கு வெற்று வாழ்க்கை தான். அது வாழா வெட்டின்னு சொல்லுவாங்க. அது வாழா வெட்டிங்கிறது அது வெட்டியான வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் எதிரிகளை பந்தாடக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால வாழ்க்கை துணையை கூட சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. அவர்கள் தான் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பார்கள். அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். ஆனால் அரசு வகையில், அரசு அதிகாரிகள் வகையில் அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார், வருமானத்தை ஏற்படுத்துவார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni rasiயில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஏற்றமிகு மாதமாக இருக்கும்னு சொன்ன அவர்களுக்கு பண வருமானம் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு பொற்கிழிகள், அதாவது உங்களை பாராட்டி அவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு, வருமானம் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni rasiயில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் வளர்ச்சி தரக்கூடிய மாதம் இருக்கிறதுனால இது நாள் வரை உங்களை பற்றி தவறாக பேசியவர்களின் வாயை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால உங்களுடைய செல்வாக்கும் உயர்வது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு பயம் ஏற்படும். உங்களுடைய பயத்துக்கு சில சமயம் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய மரியாதைக்காகவும் சில செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த kanni rasiயில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம், பிராயஷ்சித்தம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, எல்லா ராசிக்குமே குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி. எல்லா ராசியாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தோட நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டால் மாதங்கி, ராஜமாதங்கியை வணங்க வேண்டும். தசமகா வித்யைன்னு அம்பாள் ராஜராஜேஸ்வரியுடைய 10 அவதாரங்கள் தசமகா வித்யை. அதில் ஒன்று வந்து ராஜமாதங்கி. அந்த ராஜமாதங்கி உங்களுடைய தொண்டைக்கு அதிபதி, உங்களுடைய பேச்சுக்கு அதிபதி, உங்களுடைய வார்த்தைகளுக்கு அதிபதி. ராஜமாதங்கியை வழிபடுவதன் மூலமாக வாக்குச்சாதுரியத்தை ஏற்படுத்தி எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பாள் அந்த ராஜமாதங்கி. டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்து யோகமும் ஏற்பட வேண்டும்.
அப்படிங்கிற நமது பிரார்த்தனையை அம்பாளுக்கும் சர்வேஸ்வரனுக்கும் பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.